ஐயோ கூத்தாடி போய் கேவலாய சாக்கடை, இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டான். அந்த சாக்கடையில் உருண்டு பிறண்ட நாய் பண்ணி நரியெல்லாம் நாடாண்டு. காதலிச்சு நேசிச்ச பெண் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எங்கிருந்தாலும் நல்லா இருக்குன்னு நினைப்போம்ல. அது மாதிரி இந்த திரைத்துறையை தான் நேசிச்சு வந்து பல ஆண்டுகள் பட்டினியா தெருவில் படுத்து, ஏவிஎம் சுடுகாட்டிலெல்லாம் படுத்து அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்தது. பல நாட்கள் பசியவே உணவாக அருந்தி கொண்டு இப்படிலாம் இருந்தது இந்த திரைப்படத்தை நேசிச்சு, துறையை நேசிச்சு தான். இப்போ இப்போ என்னுடைய மனநிலை என் தம்பியில பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நான் சாதிக்க நினைக்கிறதையே நான் வாங்க நினைச்ச கப்பை என் தம்பியில் வாங்கும்போது அது ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. அதுதான், அதனாலதான் என்னுடைய என்னுடைய உணர்வை என் தம்பி எடுத்துட்டான் ரா சரவணன் அவனை கொண்டாட தோணுது, கட்டி பிடிச்சிக்கிற தோணுது, அவ்வளவுதான். அதுதான் இது, அது மாதிரி தான் இது. எப்படின்னா, தம்பி படத்துல எங்க அப்பா மணிவண்ணனை ஒரு கதாபாத்திரமா நான் வச்சிருக்கேன். அது எல்லாருடைய மனச்சான்றுக்கு அது ஒரு உருவம். அது நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரியும். எப்ப பார்த்தாலும் அந்த மாதவன் கதாபாத்திரத்தை அதை அதை தூர நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். எங்கே இருந்தாலும் எல்லா இடங்கள்லையும். அவர் யாரோ ஒற்றன்பருக்கு நம்மளை கொலை செய்ய திட்டமிடுவான் இருக்குன்னா அவர் அவர் நண்பர்கள் சந்தேகப்பட்டு சுற்றி வளைக்கும் போது ஒரு பை வச்சிருப்பார், தோல் பை. அது கொட்டுனா பெரிய பெரிய புரட்சியாளர்கள் புத்தகங்கள்லாம் கிடக்கும். பார்த்து இது பண்ணும்போது யாரு நீங்கள் யார் யா யார் யா அப்படின்னோன்னா அவர் தள்ளி போய் கலங்கி சொல்லுவார், நான் தாண்டா நீ, நான் தான் நீ. அவங்க அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஏன்னா நான் தான் நீன்னா என்ன ஒரு இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படி. நான் தாண்டா. பேருந்தில் போகும்போது பொண்ணுகளை கைப்பிடிச்சு இழுப்பான், இடிப்பான், அடிக்கணும்னு தோணும். ஆனால் குடும்பமும் கோர்ட்டு குறுக்க வந்து நின்றும். அது எதுக்கு பிரச்சனைன்னு பேசாமல் இறங்கி போயிடுவேன். எல்லாரும் போனா நானும் போனேன், ஆனால் நீ போகலடா, நீ தட்டி கேட்டா ஏத்து கேட்ட, நான் தாண்டா நீ. ஏன்னா நான் நினைக்கிறேன் நீ செய்யற, நான் நினைக்கிறேன் நீ செய்யற. அதே மாதிரி ஒருத்தன் பரிசு எடுத்துட்டு ஓடுவான், பணத்தை பறிச்சுட்டு ஓடுவான், தட்டி இப்போ விரட்டி போய் பிடிக்கணும்னு தோணும். நமக்கு எதுக்கு பிரச்சனை, எல்லாரும் போனா நானும் போயிட்டேன். ஆனால் நீ போகலை. அப்ப நான் நினைக்கிறேன் நீ செய்யற, நான் தாண்டா நீ. அப்ப என் உணர்வின் உருவமடா நீங்கிறான். அந்த தான் அந்த கதாபாத்திரம் அப்படி அது செய்யும். இங்க எல்லாருக்குமே பிரச்சனை தான், யாரு செய்யறதுங்கிறதான் பிரச்சனை. சுத்தம் சுகம் தரும்னு எல்லா சுகத்திலையும் எழுதியிருக்கு ராஜா, இறங்கி கூட்டுறதான் யாருன்னு தெரியல. இங்க பிரச்சனையே அதுதான். அதுல என் தம்பி பார்த்தான், இறங்கி கூட்டிட்டான். அதனால நாமெல்லாம் கூடி நின்று அவனை பாராட்டுறோம், அவ்வளவுதான். இதுல இது அது வந்து செய்யணும், ஒருத்தன் செய்யணும், அதுதான் இங்க இருக்கிறது. அதுல எனக்கு இந்த இது எப்படி எப்படி வருதுன்னா, நான் பசும்பொன் படத்துக்கு கதை வசனம் என் தம்பி சொன்னது மாதிரி நானும் எங்கள் அப்பாவும் ஃபிஷர்மேன் கோ அப்படின்னு ஒரு விடுதி இருக்குது. அதில் போகும்போது ரெண்டு பேரும் ஓட்டி ஓட்டுநர் இது பண்ணுறாரு, நாங்கள் ரெண்டு நானும் எங்கள் அப்பா வந்து அதில் பாட்டு ஓடுது. எங்கள் அப்பா படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னா அந்த பாடலை அறிமுகப்படுத்தும் போது பேசிட்டே வருவார். அது எங்கள் ஐயா தான் எழுதி கொடுப்பார் கவி.
முத்தமிழ் பேரறிஞர் வைரமுத்து ஐயா எழுதி கொடுக்குறார். எழுதி கொடுக்கும்போது அதுல என்னன்னா, சொல்லுக்குள் வார்த்தையை சுருக்கி வைக்கும் சூத்திரதாரி, ஆகாயத்தின் மறுபக்கத்தையும் கண்ணனின் கண்கள் தான் பார்க்கும். இதெல்லாம் எழுதி பேசிருக்கும்போது எங்க அப்பாவை வந்து வைரமுத்து ஐயா பாரா எழுதி பாராட்டுறது, கண்ணன் அவர்களை பாராட்டுறது, ஐயா வைரமுத்து அவர் பாராட்டுறது, இப்படியே பேசிட்டு இருக்கும்போது அப்போ சின்ன இதான ஆள் தானே, நமக்கு இவ்வளவு முதிர்ச்சி இதுதானே இல்லை கேட்கும்போது, அப்பா இப்படியே நம்ம நம்மள நாமளே இப்படி பாராட்டி பாராட்டி பேசிக்கிறது இது நல்லா இருப்பா இருக்கு அப்படின்னு நான் கேட்குறேன். ஏ மயனே, அப்படிலாம் நினைக்கக்கூடாதுப்பா, நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டா தாண்டா, நம்மளை வேற யாரும் பாராட்ட மாட்டாங்கடா. அது வந்து அது வந்து என் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருச்சு. நான் பல தடவை கூட என் தம்பிகிட்ட சொல்லுவேன், என்னென்ன தம்பி நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டா தாண்டா, நீ போய் கோபாலகிருஷ்ணன் சொல்லு அப்படின்னு. அவன் சொல்றான், நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் ஊர்ல சப்பானி சப்பானின்னு தான் சொல்றான்ற மாதிரி நம்ம தான் நம்மளை கோபாலகிருஷ்ணன் சொல்லணும். ஜூலியஸ் சீசர் என்ன சொல்றான், அடுத்தவன் வந்து உன் தகுதியை அறிவிக்கும் வரை நீ காத்திருக்காத, எழுந்து சொல்றான் நான் ஆக சிறந்தவன் என்று. அப்படி சொல்லிட வேண்டியதான் நம்ம. அது மாதிரி நம்ம சொல்லிட வேண்டியதான். அதுல எந்த பாராட்டுக்கும் தகுதியான படம். கலை இலக்கியத்தை போற்றாத சமூகம் உயர்வடையாது, பெருமை அடையாது, மேம்படாது. நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா இறை என்பவர்கள் கலை இல்லாத ஒரு சமூகம், அதை எப்படி சொல்றாரு பாருங்க. அது மலை இல்லாத நிலம், இலை இல்லாத மரம், அலை இல்லாத கடல், தலை இல்லாத உடல். எது? கலையை போற்றாத சமூகம். அது அலை இல்லாத கடல்ரா, தலை இல்லாத உடல்ரா. அதனால போற்றணும், கலை இலக்கியத்தை கொண்டாடணும். இங்க அப்படி இல்லை. இங்க நீண்ட காலமா இந்த கம்யூனிச சித்தாந்தத்திலிருந்து திராவிட சித்தாந்தத்தில் இருந்தவர்கள், திராவிட சித்தாந்தம்லாம் திரையுலகிலிருந்து வந்து கம்யூனிசம் நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம கற்றுக் கொடுத்தது என்ன தெரியுமா உனக்கு? கூத்தாடிப்பே, சினிமாக்காரப்பே, ஐயோ கூத்தாடிப்பே, கேவலாய சாக்கடை, இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டான். அந்த சாக்கடையில் உருண்டு பிறண்ட நாய் பண்ணி நரியெல்லாம் நாடாண்டுட்டு போயிட்டு. இதுதான் இங்க இருக்க பிரச்சனை. ஒரு இதுல இந்த இதுல ஒரே ஒருத்தர் என் தம்பி ராஜமுருகன் குறிப்பிட்டார். அதுல நம்ம ஆளு மட்டும்தான். இங்க பாருங்க, திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமையான இரண்டு படைப்பிரிவுகள். என்னை பக்கத்தில் நிக்க வச்சு சொல்றாரு, என் கையிலிருந்து வர தோ துவக்கிலிருந்து வர தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கு இருக்கு. திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள். ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்க விட்டுறக்கூடாதுன்றாரு, தொடர்ந்து செய்யணுங்கிறாரு. திரைக்கலை என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம், அறிவியலின் அழகான குழந்தை திரைக்கலை. அது அப்படி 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 புறந்தள்ளி விட்டுற முடியாது. திரைக்கலை திரைப்படத்தால் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியுமா அப்படின்னு நீங்க போற போக்குல கேட்டு போகக்கூடாது. பூவை பூச்சோட வரும்போது நதியா வளையல், நதியா கொண்டை, நதியா சேலை, எத்தனை பேர் எத்தனை பேர் போட்டாங்க. என் தம்பி சேரன் எடுத்த ஆட்டோகிராஃப் அந்த படத்துல வந்து ஆனா அவனால ஒரு சேலையை கட்டியிருப்பாங்க அந்த கதாநாயகி.
அந்த கோபிகா. எத்தனை பெண்கள் அதே மாதிரி அந்த வடிவத்துல வந்து ஆனா அவனா கட்டிட்டு போனாங்க. தாக்கம் ஏற்படுத்தாதுன்னு நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது, அப்படியே சொல்லிட முடியாது. தேவர் மகன் ஒரு படம், அந்த படம் படம் எதை சொல்ல வருது? படம் முழுக்க கதையெல்லாம் தூக்கி விட்டுரு, ரெண்டரை மணி நேரத்தை விடு, ரெண்டு மணி நேரம் விடு, கடைசி தலையை வெட்டிடுறாரு அண்ணன் கமலஹாசன், நாசர் அண்ணன் தலையை வெட்டிடுறாரு, உருண்டு போச்சு. ஆறு பெரிய அருவாளை தூக்கிட்டு வர்றாரு. சாதாரண இல்லை, குலதெய்வம் கோயிலில் வச்சிருக்க பெரிய அருவா, வீச்சு அருவா தூக்கிட்டு இப்படி வந்துக்கிட்டு இருப்பாரு. ஏற்ற மாதிரி பெரியத்தா போகுது, பெரியாத்தா போகுது. படத்தை மொத்தமாக கழிச்சு விட்டுரு, பெரியாத்தா போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது அவர் அண்ணன் கமலஹாசன் உடம்புல ரத்தம், சட்டை எல்லாம் அப்படியே ரத்தம். இங்கே ஓடி வந்த அந்த கிழவி பெரியாத்தா, ஐயோ நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா ஓடுதேன்ட்டான். இதை தாண்டி வன்முறையை வீழ்த்த ஒரு வார்த்தை கிடையாது. அவர் போகும்போது போங்கடாடே போங்கடா, எத்தனை நாளைக்குடா அருவா கம்பு எடுத்து வெட்டிக்கிட்டே தெரியும், போங்கடா போய் காடுகரே உழுது புள்ளைங்கடா, புள்ள குட்டியில படிக்க வைங்கடான்னு அவரா அதுக்கு தனியா ஒன்றும் சிறப்பான பதிவெல்லாம் கிடையாது, அவரா பேசிட்டு போயிட்டே இருப்பார். இதுதான் படம். இந்த படம் என்ன பாதிச்சிச்சே அப்படின்னு கேட்கறது. எங்க அப்பா பாரதி ராஜா கருத்தம்மா படத்துக்கு அப்படி ராத்திரி படப்பிடிப்பு, எல்லாம் கூட்டம் ஊரே கூடி படுது. அஞ்சாறு பேர் அருவா கம்பட தும்மு தும்முன்னு உள்ள ஓடிட்டு இருக்காங்க, கத்தி வேன்னு ஓடுறான். ஓடும்போது எல்லாம் ஒரே சத்தமான எல்லாம் படப்பிடிப்பு இருந்தா எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது இவர் நிறுத்திட்டு, என்னங்க என்ன என்ன கூட்டம், என்ன இங்கே ஓடுறாங்களே என்ன பண்ண, இந்த பக்கத்தூரில் ஒரு கலவரம் பே சண்டை, ஊருக்காரன் அருவா கம்பெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஏன் நீங்கெல்லாம் போல அப்படின்னு. முன்னாடி இப்படித்தான் தொட்டதுக்கெல்லாம் அருவா கம்பை தூக்கிட்டு ஓடினதான் பே, நாங்களும் ஓடினதான். இந்த தேவர் மகன் ஒரு படம் வந்ததுக்கப்புறம் அதை பார்த்ததுக்கப்புறம் டப்புன்னு அருவா கம்பு எடுக்க கொஞ்சம் கூச்சமாக இருக்கா இல்லையான்னு. அப்போ ஒரு கலைஞன் நீ சொன்னால என் தம்பி ஒருத்தனை மாத்தினா கூட அந்த படைப்பு வென்றுச்சுரா அப்படின்ட்டு. அதுதான் அந்த படம் என்ன சாதிச்சுன்ன பிறகு ஒரு ஊர்ல அந்த ஒரு கிராமத்துல அவர் ஒரு ஒருத்தர் சொல்றாரு, ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா அப்போ ஒவ்வொரு கிராமத்துல எத்தனை பேர் பாதிச்சிருக்குன்னு. அதை தான் சொல்றான் சேகுவாரா, வினையாற்றாத சொல் வீணுங்கிறான். வினையாற்றாத சொல் வீண். அதனால இந்த பேசணும் என்ன பாண்டே இப்படி பேசிட்டாரு, அப்ப தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. என்ன ராஜமோகன் ஏற்படுத்தி இப்படி பேசிட்டாரு, ஒரு விவாதத்தை கிளப்பணும்டா, சரியா தவறா, அதான்டா பேச்சுக்கு பலன் அதுதான். அப்படி ஒரு தாக்கத்தை நந்தன் படம் ஏற்படுத்திருச்சு. நீங்க சின்லஸ் லிஸ்ட் கருப்பு வெள்ளையில படம் நாலு மணி நேரம். அவன் யூதன், எடுத்தவன் ஸ்பீல்பர்க்கு யூதன். அவன் வந்து கடைசியா அவன் முன்னோர்கள் நினைவிடத்துல கல் வைக்கணும் எல்லாரும் வச்சுட்டு இருப்பான். அப்ப மெதுவா அப்படி நகரும் கருவி, அப்படி கேமரா நகரும், அதுல அப்படி ஸ்பீல்பர்க் அப்படி விலகி வந்து காட்டுவான். அவனும் ஒரு கல்லோட நிப்பான் வைக்க, ஏன்னா அவன் முன்னோர் சமாதி அது. அப்படி வைப்பான். வச்சுட்டு படம் விட்டு வெளியில வரும்போது ஹிட்லருடைய தலைமுறை எல்லாரும் யாரும் யாரோடும் பேசல, தலை குனிஞ்சு போனான். நம்ம முன்னோர்கள் இவ்வளவு கொடுமையா யூதர்களை கொன்றுக்கானான்னு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு.
அது மாதிரி தான் இது. அது மாதிரி நந்தனை பார்க்கிற யாராவது ஒருத்தன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுவது சி இது ஒரு இதா அப்படின்னு நினைக்கணும். அதுதான் இது வந்து இங்க பாருங்க, எவ்வளவோ பேர் போயிட்டான். இங்க என் தம்பி கூட சொன்னான், என் தம்பி ராஜமுருகன், இங்கிட்டு இன்னொரு தம்பி சொல்றான், எங்க அண்ணனை நீங்க என்ன இப்படி டப்புன்னு கம்யூனிஸ்ட் இல்ல, கோட்பாட்டு அளவுல கம்யூனிசத்துக்கே கம்யூனிசத்துக்கே அடிப்படை எது? தமிழ் தேசியம்தான், தமிழனுடைய தத்துவம் தான். இன்னும் அண்ணன் அதிகமா பேர், ஏய் மார்க்ஸ் பிறக்கிறதுக்கு கம்யூனிசம்ங்கிற கோட்பாடு பிறக்கிறதுக்கு முன்பு பிறந்தவன் நம்ம பாட்டன் வள்ளுவ பெருமகனார். அவன் தந்தருளிய மறைமொழி பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்குங்குது. அவன் ஏன்டா எல்லா உறவுக்கும் பாடல? பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக தாண்டி பொது உடைமை இங்க ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லையே. காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லைன்ட்டான் பெரும்பாவலன் பாரதி. அதை தாண்டி இங்க என்ன இருக்குது? ஒன்னும் கிடையாது. அவன் மனுஷனே வரலையே, காக்கையும் குருவியும் நம்ம ஜாதிடா. அதான் நான் சொன்ன, காக்கையெல்லாம் எந்திரிச்சு பாரதியை கண்டன தீர்மானம் போட்டுருச்சு, மாநாடு நடத்தி பாரதி பதறி எந்திரிச்சிட்டான். ஏய் என்ன நான் உங்களை நல்லா தானே பாசன் பண்ணப்பா, நீங்க எப்ப என்ன இப்படி திட்டுறீங்க அப்படின்னு. பாரதி நீ ரொம்ப தப்பா பேசிட்ட, புழுகி விட்ட நீ இப்படி. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு. நாங்க எப்படி அவன் ஜாதியா இருக்க முடியும்? ஒரு காக்க சத்தா ஓராயிரம் காக்க கூடி கத்துவோமடா, நீ மொத்த இனமும் சத்ததுக்கு ஒரு பையன் நீங்க அழலடா, நீங்க எப்படா ஏன் ஜாதியில பிறந்திருப்பீங்க, நான் எப்படா உங்க ஜாதியா இருக்க முடியும்? பாரதி வெக்கி தலை குனிஞ்சு மறுபடியும் போய் படுத்துட்டான். அது மாதிரி புதியதோர் உலகம் செய்யவும் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்ங்கிறான். உலகம் தழுவி போறான் யாரா? பாரதிதாசன். பொது உடைமை கொள்கை திசையிட்டும் சேர்ப்போம், புனிதமோடு எங்கள் உயிரென்ற காப்போம்ட்டான். பொது உடைமை கொள்கை நம்மளை விடவா? என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன். யாரு? சீனா எந்திரிக்கிறான். அவன் ஆரே எந்திரிச்சு என் மொழி தெரியாதவன் பிசாசுன்ட்டான். பிரிட்டிஷ்காரன் என் மொழி தெரியாதவன் ஊமைன்ட்டான். அவன் ஒன்றும் தெரியாத அவன் ஊமை பயிலுன்ட்டான். அந்த நேரம் எங்கள் ஊர் ராமநாதபுரம் காஞ்ச மண்ணில் பிறந்தவன், அந்த மணவாளம்பட்டியில் பிறந்த ஒரு மகிபாலம்பட்டியில் பிறந்த கணியன் பூங்குன்ற எந்திரிச்சு இரு கரமும் வீசிட்டான். யாதும் ஊரே யாவரும் கேளீருன்ட்டான். எங்கள்ல இருந்து வந்ததான் கம்யூனிசம், பொது உடைமை, சித்தாந்தம் எல்லாம் வாடா அப்படின்னு. அதை தான் என் தம்பி சொல்றான். ரெண்டு ஒண்ணுதான். தேசிய இனங்களின் உரிமைக்கு நிற்காதவன் ஜனநாயகவாதியாகவே இருக்க முடியாதுங்கிறார் லலித். அடிப்படையில் அவன் ஜனநாயகவாதியாக இருக்க முடியாது, அவன் எப்படா கம்யூனிஸ்டா இருக்க முடியும்ட்டு சொல்லியிருக்காருல்ல.
இதை இதை சொல்லாத நீ, இதை சொன்னீங்கன்னா கோவிச்சுப்பாங்க நம்ம ஆளுங்க. லெலின் சொன்னதெல்லாம் இப்ப நாங்க பொருத்த முடியாதுன்னு, லெலின் சொன்னதே பொருத்த முடியாதுன்னா நீங்க சொல்றது எங்க போய் பொருத்துறதுன்னு அது அதை விட்டுருவோம். ஏன்னா அது நாங்க நடந்து வந்த பாதை, அதனால அதெல்லாம் அதை விட்டுருவோம். இப்போ இது இது இதுல என்னன்னா, இதுல ஆழ்ந்து கவனிக்க வேண்டியது ஒரு ஒன்றை சொல்வதற்கு இங்க பேசிய எல்லாம் என் தம்பி எல்லாம் சொன்னாங்க. என் தம்பி ராஜமுருகனும் வணிக படைப்பை செய்யணும்னு இல்லை, அதே மாதிரி என் தம்பி பாலாஜி சக்திகளும் பெரிய வணிக படங்களை எடுக்கணும்னு இல்லை. அதை எடுத்த எல்லாத்துலேயும் ஒரு சமூக பார்வை இருக்கும். ஒவ்வொன்றும் அப்படிப்பட்ட படைப்பாளிகள் தான் இங்கே இருக்கிறாங்க. இப்போ அதில் சரவணனை எடுத்து பார்க்கும்போது, நீங்கள் அப்படி பார்க்கும்போது இப்போ நிறைய கவிதைகள் எழுதி வர்றோம், எல்லாமே கவிதைன்னு தான் பேர். ஆனால் சில கவிதை பளிச்சுன்னு இருக்கும். அது மாதிரி எத்தனையோ பாடல்களை எழுதியிருக்கிறாரு பாரதி, எத்தனையோ இந்த பாரதியில் இப்போ பாரதி பாரதிதாசன் எவ்வளோ எழுதியிருக்காங்க. ஆக சிறப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் முந்தைய படங்களை விட இது நின்று இவ்வளோ நேரம் பேசுகிறோம்னா இது ஆக சிறப்பாக ஒரு பெரிய தாக்கத்தை அவசியமான ஒரு படைப்பாக இது வந்துடுச்சு. அதனால தான் இது இந்த நகர விட மாட்டேங்குது, நந்தனை விட்டு நம்மளெல்லாம் நகர விட மாட்டேங்குது. எந்த ஊரில் இருந்தாலும் எவ்வளோ வேலை இருந்தாலும் தம்பியை கூப்பிட்டு பாசணும். இந்த படம் எவ்வளோ முக்கியமான படம்னு அவனுக்கு முதல்ல சொல்லணும். படத்தை யோசிக்கிறது பெருசு இல்லை, படத்தை சொல்கிறான், யாரும் தயாரிக்கலை, என்ன பண்ணலாம், நம்மளே எடுத்துருவோம், துணிஞ்சு எடுத்துருவோங்கிற முயற்சி இருக்குல்ல, அதுக்குத்தான் இந்த பாராட்டு, அதுக்குத்தான் இந்த பாராட்டு. நான் வந்து எங்கள் அப்பாட்ட மணிவண்ணன்ட்ட உதவி அந்த அசோசியேட்டாக வேலை செய்யும்போது அலுவலகத்தில் இனி ஒரு சுதந்திரம் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இனி ஒரு சுதந்திரம் படம், அதில் வந்து எங்கள் அண்ணன் சத்யராஜ் ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞனாக இருந்து படித்து காவல்துறை அதிகாரி வந்து ஆசிரியர் இருக்குதுன்னு நான் உடையை கழட்டி போட்டு ஒரு டவுசரோடு போகிற அந்த காட்சியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ அதை அண்ணன் சிவகுமார் அவர்களும் விடுதலை போராட்ட தியாகியா வருவாங்க இதில். அந்த படத்தை பற்றி எங்கள் அப்பாட்ட பேசிட்டே இருக்கும்போது அவர் பாட்டுக்கு ஏதோ எழுதிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஆ ஆ ஆ ஆ அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தார். திடீர்னு ரொம்ப பேசுகிறானே இவன் அப்படின்னு இவனை எப்படி நிறுத்துறதுன்றீங்க, வாடா வாடா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் நூலகம், அவர் அலுவலகத்தில் இப்போ நூலகம் ஒரு ஒரு இது பண்ணி படம் போட்ட ஒரு லேமினேட் பண்ண ஒரு இது இருக்குது, சீல்டு மாதிரி, அதை எடுத்து இந்தா நீ சொல்லி இவ்வளோ நேரம் பேசிட்டுடா, அந்த படத்தை எடுத்ததுக்கு இருக்கிற ஒரே ஒரு இது பெருமை இது ஒன்று தான்டான்னு அந்த படத்தை பாராட்டி ஐயா பாலச்சந்தர் கைப்பட எழுதின கடிதம் இவ்வளோ தாண்டா அந்த படத்தில் மொத்த பணம் போச்சுடா அந்த படத்தில், அவர் எழுதி இந்த பாராட்டு ஒன்று தான்னு. என்ன பாதுன்னு நினைக்கிறீங்க? இது போதும்டா எனக்கு, அந்த படத்தை எடுத்ததுக்கு இது போதும் அப்படின்னு.
பணம் எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம், அது எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம் அது. ஆனால் பதிப்பு சமூக அக்கறையோடு இந்த மாற்றத்தை விரும்புகிற ஒவ்வொருத்தனும் எப்போவாதான் என் உயிர் தம்பி தங்கள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன். நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் மேலதிகாரி கூப்பிட்டாருன்னு போயிட்டு அவர் வீட்டில் காத்திருக்கும் போது வரவேற்பறையில் இருக்கிறார், அதிகாரி மேலேருந்து இறங்கி வரலை. அது வரை இந்த மாதிரி தேநீர் பலகை மேலே ஒரு இது இருக்குது, புத்தகம் புரட்டுறாரு. அந்த புத்தகம் அறிஞர் பெர்னாட்சாவோடது. அந்த அறிஞர் பெர்னாட்சாவோட புத்தகத்தை பரட்டி போகும்போது அதில் ஒரு வாசகம் அவருக்கு படுது. இந்த உலகத்தில் பெரும்பாலானோர் உலகம் போகிற போக்கிலே போக நினைக்கிறார்கள், ஆனால் யாராவது ஒருத்தன் தான் உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைக்கிறான். தொடக்கத்திலே அவன் விமர்சிக்கப்படுகிறான், ஏசப்படுகிறான், எள்ளி நகையாடப்படுகிறான், அவமானப்படுத்தப்படுகிறான். ஆனால் உலகம் பெற்றிருக்கிற அத்தனை மாறுதலுக்கும் காரணம் அவன்தான். உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைச்சவன் தான். நீங்க இதுவரை பேசினீங்க Marx, Lenin, Stalin, Engels, Ingersoll, Buddhan, Phule, Aristotle, Plato, Socrates, Ambedkar எல்லாரும் உலகத்தை தன் போக்குல திருப்ப நினைச்சவன் தான். அப்படிதான் எல்லாரும் மாதிரி நம்மளும் மட்டும் எடுத்து காசு சம்பாதிக்கலாம். வேணாம் நம்ம ஜோக்கர் எடுப்போம், எல்லாரும் வேணாம் நம்ம நந்தன் எடுப்போம். தன் போக்குல திருப்ப நினைக்கணும், தன்னை கவனி அப்படின்னு. அதுதான் இங்க நீ மாற்றத்தை விரும்புறியா, அந்த மாற்றத்தை முதல்ல ஒன்னிலிருந்து தொடங்கு. உன்னை உன்னை உனக்குள்ள எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாத முடியாத உன்னால் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. சும்மா மானுட நேயம் மானுட நேயம் சக மனிதனின் இங்க பாருங்க, உலகத்திலே உயர்ந்த மனிதன் எவன் என்ற கேள்விக்கு பதில், எவன் கீழே விழுந்து கிடக்கிறானோ அவனை தூக்கி விடுவதற்கு எவன் குனிகிறானோ அவன் தாண்டா உலகத்திலே உயர்ந்த மனிதன்றான். கீழே விழுந்து கிடப்பவனின் காயத்தை ஒருத்தன் கை நீட்டி தடவுகிறான் பாரா, அவன் தாண்டா உலகத்திலே தலை சிறந்த மனிதன். அந்த எண்ணம், அந்த சிந்தனை, அந்த காயத்தை துடைப்பதற்கு கை நீட்டிய கை என்னுடைய தம்பி ரா சரவணன் கை என்பதில் எனக்கு மகிழ்ச்சி, பெருமை. ஐயா வைகுந்தர் சொல்றாரு, தாழ கிடப்பவனை தற்காத்து நிற்பதாண்டா தர்மம்ங்கிறார். நீ அவனை போட்டு அவனை ஏற்று பார்க்கலாம். ஒரு வல்லாதிக்கன், ஒரு வலிமை உள்ளவனின் அழகே எளியவனை, வலிமையற்றவனை அவனுக்கு பாதுகாப்பா நிற்பதான். திக்கற்றவனுக்கு திசை காட்டாதவன், வாயற்றவனுக்காக பேசாதவனும் அடிமைதான். அப்ப உரிமை இழந்து அடிமையா நிக்கிறவனுக்காக பேசாதவனும் நம்மள அடிமைதான். அதனால நிராகரிக்கப்பட்ட ஆதிக்குடிகளின் பக்கம் அரவணைச்சு நிக்கிறவன் தான் இங்கே அவன். அந்த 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 மானுடம் தான் இங்க மகத்தானது. அதுதான் பெருசு. இங்கே என் தம்பி வந்தோடனே இவன் தம்பி பார்ப்பனர்கள் அது சொன்னோன்னா அவன் பயந்துட்டான். அப்படிலாம் கிடையாது. நான் பா நான் போன விழாவில் கூட பா பாரதிய பாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுகிறாங்க. அவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன் அவன் பாட்டேன்னு தெரியுமா? அவன் தெரியுமா? அவன்கிட்ட போய் சுப்பையா தாண்டா ஒரு பேர். அவன் நம்மாலியா? அவன் பேர் சுப்பையா, பொண்டாட்டி பேர் செல்லம்மா, அவங்க அப்பா பேர் சின்னசாமி, அம்மா பேர் வள்ளி.
இவன் பாண்டையா இருக்கலாம், இவன் ரங்கராஜா இருக்கலாம், அவன் எங்காலு நம்ம தா பாட்டன் சுப்பையா, சுப்பையா எங்கானு சுப்பையா. நம்ம பிரம்மன் தலையிலிருந்து பிறந்தான், சத்திரியன் தோலிருந்து பிறந்தான், வைசியன் தொடையிலிருந்து பிறந்தான், சூத்திரன் காலில் இருந்து பிறந்தான். இந்த பஞ்சமன் ஒருத்தருக்கான அவன் எதுல இருந்து பிறந்தாங்கானோ இவங்க கேட்க அவர் உடனே எந்திரிச்சு அவன் ஒருத்தன் தான்டா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தாண்டு போயிட்டான். இப்ப தெரியுதா ஏன் பாரதி என் பாட்டேன்னு? இதனாலதான் என் பாட்டேன். கழுதை அக்ரஹாரத்துக்குள்ள வரக்கூடாதியா. கழுதையை தூக்கிட்டு பாட்டு பாடிட்டு வந்துட்டாங்க. கனகலிங்கனும் பறையனை கூப்பிட்டாங்க. இந்த வாடா குளிடா, இந்த பூணூலை போடுற, இன்னையிலிருந்து நீ ஐயன்டா போட. யாரா போட்டது? அங்க சுப்பிரமணிய பாரதி போட்டான் பூணூல் போய் சொல்றான். அதனாலதான்டா நம்ம நம்ம பாட்டை. ஏய், பாரதியை கொண்டாடாத தமிழ் சமூகம் விளங்காதுடா, விளங்காது, உருப்படாது. இவன் கைவிட்டுருவான். இவன் பாரதிதாசனை கைவிட்டான். ஏன்? வென்று வருவான் திராவிட காலைன்னு பாடும்போது எங்காலு அப்படி எங்காலு. ஆனா திருப்பி நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறை வாங்கிட்டான். அதோட அதோட விட்டான். அதோட கதை கந்தலாயிடுச்சு. அவர் எதிரி ஆயிட்டாரு. அப்படித்தான் பாரதி. பாரதி வந்து என்ன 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 பாரதி அன்னைக்கு கூட என் தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன் சரவணட்ட, என்னன்னு இன்னும் தூங்காம இருக்கீங்க அப்படின்னு. எங்க ஆளுகள்லாம் படுத்து கிடக்குறான், நான் முழிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. அதனால அம்பேத்கர்கிட்ட போய் கேட்குறாங்க, எல்லா தலைவர்களும் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்க மட்டும் முழிச்சு ஏதோ படிச்சு எழுதிக்கிட்டு இருக்கீங்களேன்னு. அவங்க ஜனங்கள்லாம் முழிச்சுக்கிடுச்சு, அவங்க தூங்குறாங்க, ஏன் ஜனம் தூங்கி கிடக்கு நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு. அது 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 மாதிரி நம்ம பாட்டன்ட்ட போய் என்ன பாரதி எல்லாம் பாடிட்டா, காதலை பாடிட்டா, வீரத்தை பாடிட்டா, அதை பாடிட்டா, எல்லாம் பக்தி பாடிட்டா, இது எது இந்த இந்த தாலாட்டு மட்டும் நீ பாடலையே அப்படின்னு. அது முழிச்சுக்கிட்டு இருக்கணும் தானே தூங்க வைக்க பாட்டு வேணும். இவன் தான் ரொம்ப ஆண்டுகளா தூங்கிட்டு தான் இருக்கான், பல ஆண்டுகளா. இவனை உசுப்பத்தான் பாட்டு வேண்டி கிடக்குது. அதுல எதுக்கு போய் தாலாட்டை பாட சொல்றாங்கன்னு போயிட்டு அப்படி அவன் பாக்கள் முழுக்க எழுச்சி பாக்களா இருந்ததுக்கு காரணம் அதுதான்.